Hello viewers, welcome to Sisters On Air. இன்னைக்கு நம்ம வீடியோல ஒரு ஆரோக்கியம் பத்தின பதிவை பார்க்க போறோம். நம்மள நிறைய பேர் நம்மளோட டேவை ஒரு டீயோட ஸ்டார்ட் பண்றோம். அதுலயே ஒரு சிலர் லெமன் டீ குடிக்கிறத வழக்கமா வச்சிருப்பாங்க. இந்த மாதிரி லெமன் டீ குடிக்கிறது நல்லதா கெட்டதா அப்படின்னு யாருக்காவது தெரியுமா? நம்ம இந்த வீடியோல லெமன் டீ குடிக்கிறதுனால என்னென்ன நன்மைகள் மற்றும் தீமைகள் இருக்கு அப்படிங்கறத விரிவா பார்க்கலாம் வாங்க. எலுமிச்சம்பழம் அப்படிங்கிறது வைட்டமின் சியோட ஒரு முக்கியமான சோர்ஸ்ன்னு சொல்லலாம். லெமன் டீல இருக்கிற சிட்ரிக் ஆசிட் நம்ம கல்லீரல் மற்றும் நம்ம உடம்புல இருக்கிற தேவையில்லாத கழிவுகளை நீக்கிறதுக்கு ரொம்பவே ஹெல்ப் பண்ணுது. தினமும் சாப்பிட்டதுக்கு அப்புறம் செரிமானம் ஆகிறதுக்காக லெமன் டீ குடிக்கலாம். நம்ம வீட்டுல பெரியவங்க சொல்லி கேட்டிருப்போம் இல்லையா, வாமிட்டிங் சென்சேஷனா இருந்துச்சு அப்படின்னா ஒரு எலுமிச்சம்பழத்தை எடுத்து மோந்து பார்க்க சொல்லுவாங்க. ஏன்னா அந்த எலுமிச்சம்பழத்துல இருந்து வர்ற வாசனை வாமிட்டிங் சென்சேஷனை உடனடியாக கட்டுப்படுத்தும். தினமும் லெமன் டீ குடிக்கிறதுனால அதுல இருக்கிற ஆஸ்ட்ரிஜென்ட் நம்ம ஃபேஸ்ல இருக்கிற டெட் செல்ஸ் எல்லாம் ரிமூவ் பண்ணி ஒரு இளமையான தோற்றத்தை கொடுக்குது. புற்றுநோயையும் குணப்படுத்தும்னு சொல்றாங்க. லெமன் டீயில் இருக்கிற ஆன்டி ஆக்சிடென்ட் மற்றும் பிளவனாய்டுகள் புற்றுநோய் செல்களோட வளர்ச்சியை தடுக்குது அப்படின்னு ஒரு ஆய்வுல கண்டுபிடிச்சிருக்காங்க. சுகர் பேஷண்ட்ஸுக்கும் இது ரொம்பவே ஹெல்ப்பா இருக்கு. உடம்புல இன்சுலின் அளவை குறையாம பாத்துக்குதுன்னு சொல்றாங்க. இதையெல்லாம் விட முக்கியமான விஷயம், வெயிட் லாஸ்க்கு ரொம்பவே ஹெல்ப் பண்ணுதான் இந்த லெமன் டீ. காலையில சாயங்காலம் ரெண்டு நேரமும் லெமன் டீ குடிக்கிறவங்க சீக்கிரமே weightloss ஆகிறத ஃபீல் பண்ணியிருக்காங்க. மனுஷங்களோட நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்குது. அதே மாதிரி பற்களுக்கு வலிமையை கொடுக்குது, ஈறுகளோட வீக்கத்தை குறைக்குது, உடம்போட மெட்டபாலிசத்தை அதிகரிச்சு நம்மளை இளமையாவும் ஆரோக்கியமாவும் வச்சிருக்க ஹெல்ப் பண்ணுது இந்த லெமன் டீ. லெமன் டீ குடிக்கிறதுல நன்மைகள் இவ்வளோ இருந்தாலும் தீமைகளும் இருக்கத்தான் செய்யுது. ஏன்னா லெமன் டீ குடிக்கிறது எப்படி அப்படின்னு தெரியாமயே நிறைய பேர் குடிச்சிட்டு இருக்காங்க. லெமன் டீ அப்படின்னு சொன்னதுமே அதை டீ மாதிரி கொதிக்க வச்சு சூடு பண்ணி குடிக்கிறாங்க. அது கண்டிப்பா கெட்டதுங்க. லெமன் டீயை அதிக அளவு சூடு பண்ணும் போது, அதாவது முப்பது டிகிரி சூடு பண்ணும் போது அந்த எலுமிச்சை மரத்துல இருக்கிற வைட்டமின் சி உடஞ்சு போயிருது. அறுபது டிகிரி சூடு பண்ணும்போது அது மொத்தமா காணாமையே போயிருது. அது மட்டும் இல்லாம இது நம்ம உடம்புக்கு தீமையும் விளைவிக்குது. அப்ப லெமன் டீயை சூடு பண்ணவே கூடாதா அப்படின்னு கேட்டீங்கன்னா, எந்த அளவுக்கு சூடு பண்றோம் அப்படிங்கிறதுல ரொம்பவே கவனமா இருக்கணும். ஓரளவு சூடு பண்ணணும், ஆனா ஒரே அடியா சூடு பண்ணிடக்கூடாது. அதிகாலையில வெது வெதுப்பா லெமன் டீ குடிச்சிங்க அப்படின்னா என்றும் இளமையுடனும் ஸ்லிம்மாவும் சூப்பராகவும் இருக்கலாம். வழக்கம் போலவே இந்த வீடியோ உங்க எல்லாருக்குமே ரொம்பவே யூஸ்ஃபுல்லா இருந்திருக்கும் அப்படின்னு நாங்க நம்புறோம். இந்த வீடியோவை ஒரு லைக் பண்ணிட்டு எங்க சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நீங்க போடுற லைக் தான் எங்களுக்கு ஒரு மோட்டிவேஷன் அப்படிங்கிறத மறந்துடாதீங்க. மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம்.